அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. எங்கள் மாடியில் இன்றைக்கி 2 பேக்கில் இருந்து மஞ்சள் வந்து எடுத்துகிட்டு வந்தேங்க. இது ஏற்கனவே வச்சது, அதனால எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் பூ பாருங்கள், ஒரு இதில் பூ இருந்துச்சு. பூத்ததுனால தான் இதெல்லாம் எடுத்தேன்னா. இது மஞ்சள் பூ. யார் யாரெல்லாம் பார்த்துருக்கிய, பார்க்காதவங்களாம் தெரிஞ்சுக்கங்க. இதுக்கு பேர் மஞ்சள் பூ. இங்கே பாருங்கள், மஞ்சள் இங்க பாருங்க, தெரியுதா? அதுக்காண்டி நான் மாடியிலேருந்து இந்த மாதிரியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, ரெண்டு இது ரெண்டு மஞ்சள் செடி. இங்கே பாருங்க, தூளெல்லாம் இந்த அப்படி இருக்குது பாருங்க. ரெண்டு இதில் விதைக்கிழங்கு கூட சின்ன தொட்டியில் எடுத்துட்டு வைக்க சும்மா வரக்கூடாதுன்னு ஒரு சின்ன தொட்டியில் ஊண்டிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்க, இது மாடியில் அறுவடை செஞ்ச மஞ்சள். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா பார்க்க? இந்த மாதிரி எல்லாரும் மஞ்சள் கிழங்கு இந்த பொங்கலுக்கு வந்திருக்கும், அதை எடுத்து போட்டிங்கன்னா முளை தட்டி வந்துடும். அதை ஒரு சின்ன இதில் வச்சு ஒரு இது பிளாஸ்டிக் டப்பா, அந்த மாதிரி டப்பா இருந்தால் கூட ஓட்டை போட்டு நீங்கள் வச்சீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி டப்பா கூட போதும், பழசு பட்டு கிடக்கும் வீட்டில். இதில் அடியில் ஓட்டை போட்டுவிட்டு நம்ம மண் ரோட்டு தெரு மண் கூட அள்ளி வச்சு இந்த மாதிரி வச்சா வந்துருங்க மஞ்சள். இந்த மாதிரி வீட்டிலே நம்ம வச்சு ஆர்கானிக் முறையில் அறுவடை பண்ணிக்கிறலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.